Hi, welcome to Jeni's family. நான் உங்கள் ஜெனி. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, இட்லி மாவு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்மளுக்கு ஸ்பாஞ்சியான சாஃப்டான இட்லி கிடைக்கிறதுக்கு நம்ம எப்படி என்ன குவான்டிட்டி எவ்வளோ போடணும்னு நம்ம அதை பார்க்க போகிறோம் டீட்டெயில்டாக. நான் வந்து 1:4 ரேஷியோ தான் போட்டிருக்கேன். இட்லி அரிசி வந்து 2 கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். என்னோடய மெஷர்மெண்ட் கிளாஸ் பாருங்கள், அந்த கிளாஸில் நான் 2 கிளாஸ் எடுத்துக்கிட்டேன். அதை தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான உளுந்து நான் 1:4 ரேஷியோன்னு சொன்னேன். அந்த ரேஷியோவில் நம்ம கால் டம்ளர்கிட்ட எடுத்தால் போதும். அது கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். போட்டு ஒரு 4 மணி நேரம் ரெண்டையும் ஊற வச்சிட்டோம்னா தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணும். அப்புறம் ஊறிடுச்சு. நான் எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறேன்னா, ஃபஸ்ட்டு உளுந்தையும் வெந்தயத்தையும் ஊற வச்சுருக்கேன்ல, அதை ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிப்பேன். நல்லா அரைச்சிக்கிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து சேர்த்து அரைச்சிக்கணும். இடையில நம்ம செக் பண்ணிக்கணும், தண்ணி போதுமா என்னன்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். போட்டுட்டு தண்ணி, எனக்கு தண்ணி தேவைப்படுது, தண்ணி ஊற்றிக்கிட்டு அரைச்சிக்கலாம். இப்போது பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இந்த உளுந்து அரைப்பட்டுருச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை எடுத்து போட்டுக்கலாம். அரிசியும் போட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி போட்டு வச்சுட்டு மூடி வச்சுக்கலாம். இடையில இடையில எப்படி நம்ம உளுந்துக்கு செக் பண்ணணுமோ அதே மாதிரி செக் பண்ணிக்கலாம். நம்ம இட்லினா கொஞ்சம் கொர கொரன்னு இருந்துச்சுன்னா போதும். பாருங்களேன், நல்லா ஆட்டுப்பட்டுருச்சு இப்போது. ஆனாலும் நான் இன்னும் கொஞ்சம் நேரம் விட போகிறேன். கொஞ்சம் கொர கொரன்னு ஆட்டி வச்சுட்டு நம்மளுக்கு இட்லி தோசை ரெண்டுக்குமே இந்த மாவையே யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டும்னு சொல்லி ஃபைனல் எல்லாம் நான் மூடி வச்சுட்டேன். ஆனால் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். என்னென்னா பாருங்கள், இப்போ இட்லி ஆட்டுப்பட்டு இட்லி மாவுக்கு அரைச்சிட்டோம். மாவு அரைப்பட்டுருச்சு. இனி நாம் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்ல போகிறேன். என்ன டிப்ஸ்னால், நீங்கள் எப்போ வேணாலும் அரைச்சி வச்சுக்கோங்க இந்த மாவை. இந்த மாவு எப்போ வேணாலும் அரைச்சி வச்சுக்கோங்க, ஒரு டைம் கிடைக்கிறப்போ. அப்போ என்ன பண்ணணும்னா, அதை ஃபெர்மெண்டேஷனுக்கு வைக்காதீங்க. அப்படியே டேரெக்டாக ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. எப்போ தேவையோ யூஸ் பண்ணிக்கலாம். சொல்ல போகிறீங்கன்னா, நம்மளுக்கு தேவையான மாவை மட்டும் எடுத்து வெளியே வச்சுட்டு அதை புளிக்க வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் சுட்டுக்கலாம். இப்படி பண்ணும்போது நம்ம மாவு வந்து புளிக்காமல் நீண்ட நாள் இருக்கும். அதாவது நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அப்போ வேணுங்கிறப்ப நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்க, நன்றி, வணக்கம்.